விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் கலப்பின மாட்டுச் சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த கலப்பின மாட்டுச் சந்தை வாரம் வாரம் வியாழக்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து பதினோரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எப் சினை மாடுகள், கன்று மாடுகள், jersey சினை மாடுகள், கன்று மாடுகள்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குருமகராஜ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. நண்பர்களே, இன்றைக்கி ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த மாடு நம்ம மூணாவது ஈத்து மாடுங்க. பல் வந்து கடைமுளைப்பு. அவங்க எண்பதாயிரரூவா சொன்னாங்க. நம்ம எழுபது ரூபாய்க்குள்ளே கேட்டோம். விலை படியில் அப்புறம் விட்டுட்டோம். மாடு வந்து மூணாவது ஈத்து மாடுங்க. பல் வந்து கடைமுளைப்பு. மாடு நல்ல பெருங்கூட்டு மாடு தாங்க. நல்ல மாடாக இருந்துச்சு. அப்புறம் நமக்கு விலை படியிலைங்க, விட்டாச்சுங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து நமக்கு மாடு வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. நம்மள்கிட்ட வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா பல் வந்து தலைச்சந்தாங்க. பல் வந்து நாலு பல்லுங்க. விலை வந்து எழுபத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. நாங்கள் வந்து எழுபது ரூபாய்க்கு உள்ளே கேட்டோம். அப்புறம் விலை படியில் விட்டாச்சு. இது வந்து அறுபத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. அறுபது ரூபாய்க்கு உள்ளே தான் கேட்டோம். அவங்களும் பத்தாதுங்க, வாங்க முடியாது, வாங்கலை நாங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் விட்டாச்சுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. நாங்கள் எழுபது ரூபாய்க்குள்ளே கேட்டோம். இதுவும் விலை படியில் அப்புறம் விட்டாச்சு. அப்புறம் வேறு மாடு நாங்கள் பார்க்க போயிட்டோம். பிறகு இந்த மாடு பார்த்திங்கன்னா தலைச்சந்தாங்க. பல் வந்து நாலு பல், பூராஞ்சொல்லி இருந்துச்சுங்க. ஆனால் எண்பது ரூபா சொன்னாங்க. விலை வந்து எழுபது ரூபாய்க்குள்ளே கேட்டோம். அப்புறம் இது வந்து பூராஞ்சொல்லிங்கிறனால நாங்கள் விட்டுட்டோங்க. நண்பர்கள், இந்த மாடு பார்த்திங்கன்னா கன்று வந்து காலக்கண்ணுங்க. சந்தைக்குள்ளே வந்து தான் கன்று போட்டிருக்கு. மடி வைக்கவே இல்லை, மாடு கன்று போட்டுச்சுங்க. ஆனால் வந்து தலைச்சந்தான், பல் ரெண்டு பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குது. இவங்க வந்து எழுபத்தி எட்டாயிரரூவா சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இது எங்களுக்கு படியில் ஏன்னு கேட்டிங்கன்னா மாடு வந்து மடியே இல்லாமல் கன்று போட்டுருச்சுங்க. அதனால் விட்டுட்டோம். நண்பர்களே, இந்த மாடு ஹெச்எப் மாடு பாருங்கள். மாடு நல்ல மடி செட்டில் இருக்குது. அதே மாதிரி தலைச்சந்தாங்க. பல் வந்து நாலு பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குது. நாங்கள் வந்துட்டு எழுபது ரூபாய்க்கு உள்ளே கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். அவங்க வந்துட்டு எழுபத்தி எட்டுக்கு கேட்டிருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் விட்டாச்சு. இந்த ஹெச்எப் மாடு பார்த்திங்கன்னா இதுவும் நாலு பல்லு தாங்க. இதுவும் எங்களுக்கு விலை படியாமல் விட்டுட்டோம். அப்புறம் வேறு தான் பார்க்க போயிட்டோம்.
இது என்ன விலை சொன்னீங்க? ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்.
நண்பர்கள், இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்ல மாடுங்க, நல்ல ப்ரீடில் இருக்குது. பல்லு வந்து ரெண்டே பல்லு தான். ரைட் ஹேண்டில் பார்த்திங்கன்னா ஒரு கட்டி இருக்கிறனால தொடையில் கட்டி இருக்குங்க. அதனால் வந்து எண்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. விலை குறைச்சி கூட கொடுக்குறோம், எடுத்துக்கங்கனாங்கனாங்க. நாங்கள் வேண்டவே வேண்டான்ட்டு ஓடியான்ட்டோங்க.
நண்பர்களே, இது வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. பல்லு வந்து நாலு பல்லு, தொண்ணூற்றி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து தரேங்கிறாங்க. நண்பர்களே, இது வந்து நாலு பல்லு எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாருங்க. இதுவும் இதுவும் நல்ல பெருமாடு. ஆனால் கொஞ்சம் தான் மடி இருக்குது, இன்னும் மடி வைக்குங்க. நாலு பல்லு எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாரு. இது பாருங்க, அண்ணன் வந்து நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. மாடு வந்து நாலு பல்லுங்களாமாங்க. இந்த மாதிரி சின்ன மாடுங்களும் பார்த்திங்கன்னா பட்ஜெட் கம்மியில் கிடைக்குதுங்க.
நண்பர்கள், இன்றைக்கி செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மாடு எடுத்துட்டோங்க. பாருங்கள், நல்லா ஜம்முன்னு சூப்பர் குவாலிட்டியில் நம்ம ரெண்டு மாடு எடுத்துட்டோங்க. ரெண்டுமே கிராஸ் டைப் மாடு தான், ஹெச்எஃப் கிராஸ் தான். ரெண்டு மாடுமே பார்த்திங்கன்னா அன்னங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடுங்க. அதாவது வரக்காட்டில் மேய்ஞ்ச மாடு தான் ரெண்டு மாடுமே. ஏன்னா அந்த செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வெயில் அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு செட் ஆகிற மாதிரி நம்ம ரெண்டு மாடு எடுத்துருக்கோங்க. ரெண்டு மாடுமே தலைச்சந்தாங்க. பல் வந்து ரெண்டுமே நாலு நாலு பல்லு தாங்க. ரெண்டு மாடும் பாருங்கள், மடி செட்டில் சூப்பரான மடி செட்டு. உங்களுக்கு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும். நான் இருபது வரும் அப்படின்னுலாம் சொல்லவே இல்லை, பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும். ஆனால் ரெண்டு மாடுமே நல்ல தரமான மாடுங்க, தலைச்சந்தாங்க. பல் வந்து நாலு நாலு பல்லு தான். அந்த செவலை சட்டை மாடு வந்து எழுபத்தி ஏழாயிரரூபா, இந்த கருப்பு சட்டை மாடு வந்துட்டு அறுபத்தி நாலாயிரரூவாங்க. ரெண்டு மாடுமே நல்ல தரமான மாடு. எனக்கும் ரொம்ப மன திருப்தியாக இருக்குது, அவங்களுக்கும் மன திருப்தியாக இருக்குது, எடுத்தவங்க எடுத்து கொடுத்தவங்களுக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப திருப்தியாக நான் இந்த வாரம் மாடு எடுத்திருக்கேங்க. மாடோட தரம் எப்படி இருக்குன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் mattusanthaiயில் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து ரெண்டு ஹெச்எஃப் மாடு கிராஸ் மாடு எடுத்திருக்கோங்க. இது வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் வெயிலுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி எடுத்திருக்கோம். செங்கல்பட்டு மாவட்டத்துலேருந்து வராங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும், அதனால வெயிலுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி ரெண்டு மாடு எடுத்திருக்கோங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்திருக்கோம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து வரீங்க?
செங்கல்பட்டு மாவட்டம்.
செங்கல்பட்டு மாவட்டத்துலேருந்து வரீங்க. சரிங்க. இப்போ நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு நீங்கள் வந்திருக்கீங்க, அப்படிதானுங்கண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிரதர் அப்படிதானே பிரதர்?
ரொம்ப நாளாக பார்த்துட்டு வரோம்.
ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம வீடியோஸ்லாம் நல்லா இருக்குங்களா? எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது. அ- அதனால தான் நாங்கள் வந்தோம்.
பிடிச்சிருக்குங்களா? ஆ பிடிச்சதுனால தான் வந்திருக்கீங்க.
பிடிச்சதுனால தான் வந்தோம்.
இப்போ நம்ம ரெண்டு மாடு எடுத்திருக்கோம், உங்களுக்கு எப்படி இருக்குங்க?
ஆ
இப்போ மாடெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதானுங்க?
ஆ ஆ பிடிச்சிருக்குண்ணா, எந்த ஒரு குறையும் இல்லை.
எந்த ஒரு குறையும் இல்லை. மாடு வந்து விலைக்கு தான் அமைஞ்சிருக்கு.
ஆ அமைஞ்சிருக்கு, நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு.
இப்போ எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு இல்லைங்களா?
ம்
நம்ம காலையில் வந்தோடனே எடுத்துட்டோம், ஒரு நாலு மணிக்கெல்லாமே எடுத்துட்டோம் மாடு.
ஃபர்ஸ்ட்லேயே எடுத்துட்டோம் எடுத்துட்டோம்.
ஐயா, அந்த மாட்டோட விலை மட்டும் மக்களுக்கு சொல்லிருங்கய்யா.
ஆ எழுபத்தி ஏழு ஒன்று அறுபத்தாறு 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 ஒன்று.
அறுபத்தி ஆறுங்க, அறுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு ஒன்று, அறுபத்தி ஆறு ஒன்று. அவங்க எண்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க, எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுத்துருக்கோங்க. இங்கே பாருங்க, மடி அமைப்புலாம் பாருங்க, நல்லா சூப்பரான மடி அமைப்பு. ரோஸ் காம்பு தான். அதாவது நல்லா கறவை வருங்க, ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலேயே கறவை வரும். அதே இந்த மாடு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்குங்க. இதுவும் நல்ல நெட்டு நீளம் இருக்குது, கை கால் ஊக்கம் இருக்குது, நல்ல சன்ன வாலில் இருக்குங்க. இங்க பாருங்க, மடிக்காம்பெல்லாமே நல்ல தெளிவான மடிக்காம்பில் இருக்குது. இதுவும் கிராஸ் தாங்க. இது பார்த்தீங்கன்னா நாலு பல்லுங்க. எல்லாமே தலைச்சல்ல தான் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை.
நன்றிங்க பிரதர். வணக்கம் பிரதர்.
வணக்கண்ணா.
ஆ பிரதர், இப்போ நமக்கு ரெண்டு மாடு எடுத்துருக்கோம்ல, பரவாயில்லைங்களா?
ஆ நல்லா இருக்குண்ணா.
எப்படி நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் தானே?
ஆமாண்ணா, அதை ஆறு ஆறு மாசமாக பார்த்துன்னு இருக்கிறோம்.
சரிங்க, நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கீங்களா?
சேனல் பார்த்துன்ட்டு அதுக்கப்புறம் வரோம்.
Okay brother, okay brother. இப்போ நம்ம மாடை எடுத்தது நல்லா இருக்கு தானே?
நல்லா இருக்கு, நல்லா விலைலாம் அனுசரித்து நல்லா இருக்குண்ணா.
நீங்கள் அண்ணனை கூ ஓகே பிரதர், ஓகே. சரி, நீங்கள் கொண்டு போய் கவனமாக பார்த்துக்குங்க. ரொம்ப நேரம் வெயிலில் கட்டாதீங்க. வெயிலில் கட்டுற டைமு பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு அஞ்சு மணிலேருந்தே கட்டலாம். ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் கட்டுங்க. அதுக்கு மேலே வெயிலில் கட்ட வேண்டாம். கட்டினீங்கன்னா மாடு வந்து ரொம்ப இழப்பெடுக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா
ஏன்னா உங்கள் ஏரியா கிளைமேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் விலை வந்து நீங்கள் அனுசரித்து தான் எடுத்திருக்கோம். அதே மாதிரி வெயிலில் வந்து ரொம்ப அதிகமாக கட்டாதீங்க. நல்ல பசுந்தீவனம் கொடுங்க, அடர் தீவனமும் நல்லா கொடுங்க. உங்களுக்கு நல்ல முறையில் கறக்குங்க. சரிங்களா?
சரி சரிண்ணா.
ஓகே பிரதர், நன்றிங்க.
ஆ.
Thank you.
வண்டியில் ஏற்றி கட்டியாச்சுங்க செங்கல்பட்டுக்கு. வண்டி வந்து இப்போ புறப்பட போகுது. வண்டி வந்துட்டு சீக்கிரமாக போயிருங்க. இந்த வண்டி தோஸ்தை விட பெரிய வண்டி, இது கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிடும். ஏன்னா மாடு வந்து கொஞ்சம் சேஃபாக போகணுங்க, அதுதான் நமக்கு முக்கியம். சேஃபாக போய் அங்கே இறங்கிரும். இறங்கிட்டு நமக்கு கால் பண்ணுவாங்க.
அண்ணா என்ன ஒரு நிமிஷம் அண்ணா. இது ரெண்டு விலை எப்படிண்ணா?
இது ரெண்டும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஆகுது.
பல்லுண்ணா?
பல் ரெண்டு ரெண்டு பல்லு.
இது ரெண்டு பல்லு, அது ரெண்டு பல்லா?
ஆமாம், ரெண்டு ரெண்டு பல்லு.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
திருவண்ணாமலையிலேருந்து வரோம்.
திருவண்ணாமலையா? ரெண்டு ஒரு லட்சத்தி ரெண்டு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். ஆ சரிண்ணா சரிண்ணா. நண்பர்களே இங்கே பாருங்க, மாடு நல்ல பல்க் சைஸ், பெரிய சைஸ் மாடுங்க. மடி செட்லாம் சூப்பரான மடி செட்டில் இருக்கு. மடி இன்னும் வைக்குங்க. மாடு பெருங்கூட்டு மாடுங்க, நல்ல பெருங்கூட்டு. ஆனால் அது மாடு என்ன விலைண்ணா சொல்றீங்க?
ஒன்று முப்பத்தஞ்சு சொல்கிறேங்க.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்.
ஆமாம், பல்லு ஆறு பல்லு.
பல்லுங்கண்ணா? ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஓ, என்ன விலைக்கு நான் கேட்குறாங்க?
ஒன்று பதினஞ்சு கேட்குறாங்க.
ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கேட்குறாங்க.
கேட்குறாங்க கேட்குறாங்க.
உங்களுக்கு கொடுக்கலையா நீங்க?
கொடுக்கல கொடுக்கல.
சரிண்ணா. ஆனால் மாடு நல்ல ஹெவி, கிராஸ் டைப்பாக இருந்தாலும் நல்ல ஹெவி.
ஆமாம், ஹெவி பெரியம்மா நல்ல ஹெவி.
ஆனால் அசவு சொல்லியில் இருக்குதுங்க
சொல்லி ஸ்தானத்தில் இருக்கு.
மாடு.
சுழி சாணத்தில் இருக்கு,
ஸ்தானத்தில் இல்லை தலைவா, அசவுல இருக்கு.
சாணத்துலேயே இருக்கு.
ஆனால் இது என்ன விலைண்ணா?
அறுபது ரூபா சொல்லு சாமி.
அறுபதாயிரமா? ஓ, பல்லுங்கண்ணா?
ரெண்டே பல்லு.
பல்லு ரெண்டே பல்லு தான்.
ரெண்டு பல்லு.
இது பாருங்க, அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. மாடு இன்னும் கொஞ்சம் மடி வைக்கணுங்க, டைம் டைம் எடுக்கும்.
இதெல்லாம் எட்டு ஒரு இடத்துல வேறு.
ஆனால் ஃபைனலாக என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
ஐம்பத்தேழு ரூபாய்க்கு கேட்கறாங்க. நான் அறுபது ரூபா வேணுங்கிற ஃபைனல்.
சரிங்கண்ணா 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 ஓகேண்ணா.
வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறைய நண்பர்கள் வராங்க. அவங்களுக்காக நம்ம என்ன சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை வந்து நீங்கள் சேஃப்டியாக கொண்டு வாங்க. இல்லை கூகுள் பேயில் இருந்தால் கூகுள் பேயில் கொண்டு வந்துடுங்க. இல்லை ஏடிஎம் இருந்தால் ஏடிஎம்மை கொண்டு வந்துடுங்க. அங்கே பக்கத்துலேயே ஏடிஎம் இருக்குது. ஏடிஎம்மில் கூட மணியை எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
நண்பர்களே, நீங்கள் மாடு வாங்குறீங்கன்னா மாடு வாங்குறது பார்த்திங்கன்னா முன்ன பின்ன தாங்க அனுசரித்து இருக்கும். நீங்கள் அறுபதாயிரம் ரூபாய்க்கு நினச்சிங்கன்னா அது அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து முடியும். நீங்கள் எழுபதாயிரம்னு நினச்சிங்கன்னா எழுபத்தஞ்சுக்கு முடியும், இல்லைன்னா அறுபத்தெட்டு கூட முடியும். அதனால் நீங்கள் பணத்தை கொண்டு வரது அளவாக கொண்டு வந்தீங்கன்னா மாடு வாங்க முடியாதுங்க. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு மாடு பிடிச்சிருக்கும், அந்த மாடு எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்கன்னா உங்கள்கிட்ட எழுபது ரூபா தான் இருக்குன்னா வாங்க முடியாதுங்க. அதனால் கூகுள் பேயில் உங்களுக்கு பணம் போட்டு விட்ற மாதிரி யாராவது இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லிட்டிங்கன்னா அவங்க வந்து கூகுள் பேயில் போட்டு விட்ருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் வாங்க. பத்தலைன்னா முன்ன பின்ன எடுத்துக்கலாம். என்னால் சொல்கிறேன்னா இன்றைக்கி அதே மாதிரி ஒரு நண்பருக்கு பணம் பத்தாமல் மாடு எடுக்க முடியாமல் போயிடுச்சு, அதனால தாங்க சொன்னேன். நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்பிக்கையான முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.